வணக்கம். என்னோட தம்பி வீட்டு கொலு பார்க்கறதுக்காக நிறைய பேர் ஆவலோட இருக்கீங்க. எப்போ அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. தம்பி கணேஷ் வீட்டுடைய கொலுவை உங்களோட ஷேர் பண்றதுக்கு தான் வந்திருக்கேன். விஜயதசமி நன்னாள்ல இரவு 11:45க்கு இந்த ஷூட்டிங் நடக்குது. கொஞ்சம் முகம் சோர்வா இருந்தாலும் நான் இப்போ பார்க்க பார்க்க எனக்கு அந்த ஒரு ஜோஷ் வந்துடும் அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. முதல்ல வரவேற்புல என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். குட்டியா ஒரு இழக்கோலம் போட்டு மாமா மாமி வீட்டுக்கு வரவங்களெல்லாம் வரவேற்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இங்கே மணமகன் மணமகள் திருக்கோலத்துல ஒரு கப்பல் இருக்காங்க. அவங்கெல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க. இங்கே திருஷ்டிக்காக எல்லாம் எடுத்து வச்சிருக்கான். சூப்பராக விஸ்வரூப தரிசனம் அளிக்கக்கூடிய பரம்பொருளை நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை தரிசனம் பண்ணிக்கிறோம். தம்பியோட புது வீட்டில் இந்த முறை இந்த நவராத்திரி விழா நடக்குது அப்படிங்கிறதுனால புது வீட்டையும் ஒரு ஹோம் டூர் பார்த்த மாதிரி பார்க்க போறோம் நம்ம. வாங்க. தம்பி கணேஷ உங்க எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும். இவனோட நீட்னஸ் அந்த கொலுல எப்படி இருக்குங்கிறது நிறைய முறை ஸ்லாகிச்சு நிறைய பேர் இவனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கீங்க. இந்த வருஷமும் உள்ள நுழைஞ்சோடனே தேவலோகத்துல இருக்கிற மாதிரியான ஒரு அழகை அவன் கொடுத்துருக்கான். 360 டிகிரி ஒரு தடவை பாருங்க, அவ்வளோ அழகா அந்த நீட்னஸோட அந்த சோஃபால அவன் வந்து கைலாயத்தை செட் பண்ணியிருக்கான். எந்த இடத்தையும் விட்டு வைக்காம, அதே மாதிரி ஒரு பொம்மையை கூட உள்ள தூங்க வைக்க மாட்டான். எல்லா பொம்மையும் வெளியில எடுத்துட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவான். தொடர்ந்து பார்க்கலாம். 5 பிரதான படிகள் வச்சிருக்கான். அதுல நடுவுல அம்பாள் நடுவுல வச்சுட்டு கலசம் மாதிரி அம்பாளை வச்சுட்டு வலது பக்கம் அங்க பாத்தீங்கன்னா பெருமாளும் தாயாரும் அலமேலு மங்கா தாயாரும் திருப்பதி வெங்கடாஜலபதியும் இருக்கிறது பாக்குறோம். இந்த பக்கம் ரங்கநாதர் சூப்பரா ஆதிசேஷன் மேல பள்ளிகொண்ட பெருமாளா நல்ல ஜெய்சாண்டிக்கான பெரிய சிலையா வச்சு பக்கத்திலேயே ஒரு கிருஷ்ணரும் இருக்கிறத பாக்குறோம். நடராஜ பெருமான் அருமையா அந்த வஸ்திரங்கள்லாம் ரொம்ப அழகா கலரிங் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ அருமையான ஒரு உட்டன் ஃபினிஷ் சிலையை பார்க்குறோம். பக்கத்திலேயே பால திரிபுர சுந்தரி பாலாம்பிகை பார்க்குறோம். விநாயக பெருமான் அருமையா அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலம், கலசத்தை வச்சு அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ட்ரெடிஷ்னலான கலச அலங்காரம். அடுத்தது முருகர் ரொம்ப கியூட்டா முகம் அவ்வளோ லட்சணமா இருக்கக்கூடிய முருகப்பெருமான். பக்கத்திலேயே மரப்பாச்சி பொம்மைகள், கொலுவுக்கே உரிய மரப்பாச்சி பொம்மைகள் வச்சு வராகி அமர்ந்த திருக்கோலத்திலையும் சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் இணைந்திருக்கக்கூடிய சுரூபத்தையும் பார்க்குறோம். மதுரை மீனாட்சிக்கு கொண்டை ஒரு வித அழகுன்னா திருக்கடையூர் அபிராமிக்கு இன்னொரு விதமான அழகு அந்த கொண்டையில இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய திருக்கடையூர் அபிராமி நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். நித்திய கல்யாண பெருமாள் பக்கத்துல இருக்காரு.
அடுத்து அழகா அஷ்டலக்ஷ்மிகளை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அழகா நேர்த்தியா இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகள் வச்சு அருமையா 8 பேரும் அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடிய அழகை நம்ம ரசிக்கிறோம். பக்கத்திலேயே லக்ஷ்மி ஹயக்ரீவர். அடுத்து எங்க ஊரு, எனக்கும் என் தம்பிக்கும் ஒரே ஊரு அப்படிங்கிறத பெருமையா சொல்லிக்கிறேன். நாகை நீலாயதாட்சி அம்பாளுடைய தரிசனம் சூப்பரா நம்ம தரிசனம் பண்ணிட்டு 12 ஆழ்வார்கள் வரிசையா எப்படி கை கூப்பி வணங்கியபடி அவ்வளோ அருமையா பவ்யமா நிற்கக்கூடிய ஆழ்வார்கள் 12 பேரையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு கருட வாகனத்துல பவனி வரக்கூடிய பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அருமையா அவர் வந்து இந்த மலை மேலிருந்து அப்படியே இந்த பக்கம் நதிகள்லாம் ஓடுற மாதிரி அழகா அவருடைய தரிசனம் பார்த்துட்டு தசாவதார சிலைகளை கீழே வரிசையா அந்த ஆர்டர் படி தசாவதார சிலைகள் இருக்கிறத நீங்க கவனிங்க. அதுக்கு பின்னாடி ஐஞ்சுவை பெருமாள் 5 பேரும் இருக்காங்க. திருப்பதி, ஸ்ரீரங்கம், திருவல்லிக்கேணி, மேலக்கோட்டை, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் ஐஞ்சுவை பெருமாளுடைய தரிசனம் பார்க்குறோம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி பசுமாடு கன்றுகளோடு கையில சாட்டையை வச்சிட்டு இருப்பாரு. அது சும்மா மிரட்டுறதுக்கு தான். அவருக்கு இஷ்டமான பசுமாடுகளை அவர் என்னைக்குமே துன்புறுத்தினது கிடையாது. இப்பதான் நம்ம இந்த பீட்டா அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் பத்தி பேசுறோம். ஆனா அந்த காலத்திலிருந்து பசுமாடுகள் கன்றுகள் மீது வாஞ்சையோடு இருக்கிறவர் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவை தான் உதாரணமா சொல்லணும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அழகா ஒரு திருமண ஊர்வலம். அந்த காலத்துல ஜானவாசம்னு சொல்லி மணமகனை கல்யாண கோலத்துல மணமகன் மணமகள் 2 பேரையும் அந்த கார்ல, அது வந்து கரகாட்டக்காரன் கார் மாதிரி தான் இருக்கும், பொறுமையா நகர்ந்து வரும். முன்னாடி நிறைய பேண்டு வாத்தியக்காரர்கள் அப்படிலாம் பெட்ரமாஸ் லைட் எடுத்துட்டு போறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்யாணம் அப்படி சூப்பரா நடக்கக்கூடிய காட்சி இங்க பாக்குறோம். இங்கேயும் பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 60ஆம் கல்யாணம் மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கிறது. மகன் மகள் எல்லாரும் பேரன் பேத்தியோட இருந்து அப்படி அந்த குடும்பத்தார் பெரியவங்களுக்கு பண்ணி வைக்கிற 60ஆம் கல்யாணம் சஷ்டியப்த பூர்த்தியை நம்ம பார்க்குறோம். என்னோட தம்பி வந்து சங்கீத சிரோன்மணி, அதனால தம்புராவை அழகா சரஸ்வதி பூஜையில அழகா பிரார்த்தனையில வச்சிருக்கான். சங்கீதம் வந்து சிறப்பா வரணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இங்கே சரஸ்வதி பூஜை சிறப்பா நடந்தேறி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். 2 பக்கமும் வாழை கன்றுகள் வச்சிருக்கான். மங்களத்துடைய அடையாளமா வாழைக்கன்றுகளை அழகா வச்சு, எப்படி வந்து வரலட்சுமி நோம்புல நம்ம வாழைக்கன்று கட்டுறதை ரொம்ப விசேஷமா நினைப்போமோ, நவராத்திரியிலையும் அந்த மங்களங்கள் தரக்கூடிய வாழையடி வாழையா வரக்கூடிய அந்த மங்கள பொருள்லாம் வச்சு சூப்பரா இந்த 5 படி செட்டப்பே ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபீலோட அழகா நம்ம பார்த்து ரசிச்சிருக்கோம். இது வந்து 1/3 ஆஃப் the கொலு தான் நம்ம பார்த்துருக்கோம், இன்னும் பார்க்கணும்.
குரு தட்சிணாமூர்த்தி சூப்பரா ஜெய்ஜாண்டிகா 3 அடி உயரத்துல இருக்கிற பெரிய பிரம்மாண்டமான சிலை. ராதே கிருஷ்ணா பாக்குறீங்க. அடுத்தது முருகப்பெருமான் மயில் முன்னாடி நிக்கிற ஒரு பிரம்மாண்டமான சிலை தான். கிட்டத்தட்ட அந்த தட்சிணாமூர்த்தி அளவுக்கே 3 அடிக்கு உயரமா இருக்கக்கூடிய அந்த சிலைகளை நம்ம பார்க்குறோம். அடுத்தது வளகாப்பு அம்மன், நிறைய வளையல்லாம் போட்டு ஆடிப்பூரத்தம்மனா வளகாப்பு அம்மனை நம்ம பார்க்குறோம். அடுத்தது சிரசு மாரியம்மனுடைய தீஜ்வாலை கிரீடத்தோட பார்க்குறோம். விநாயக பெருமான் நடுவுல அமர்ந்திருக்கிற திருக்கோலத்தை பார்த்துட்டு பக்கத்துலேயே அன்னபூரணியும் அதுக்கப்புறம் அரக்காசு அம்மனும் அழகா இருக்கிற அமைப்பை பார்க்குறோம். அடுத்தது ஆண்டாள் தரிசனம் பண்ணிட்டு சரஸ்வதி இருக்கிறதையும் ராகவேந்திர சுவாமிகள் ஆதியந்த பிரபு நடுவுல இருக்காரு. அடுத்தது கீழே சீரடி சாய்நாதர், அடுத்தது மகாலட்சுமி இருக்கிற திருக்கோலம், ஆண்டாளே இன்னொரு சுரூபத்துல இருக்கிறதும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது அஷ்ட பைரவர், அழகான திருத்தமான சிலைகள் 8 பேரும் ஒரு வரிசையை அப்படியே ஒரு படி ஃபுல்லா நிறைஞ்சு இருக்கிற அஷ்ட பைரவர்களை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம்.
இது இங்கே நடுவில் வச்சிடலாம்.
அடுத்தது லக்ஷ்மி நாராயணர் அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலம், ஆண்டாள் மடியில ரங்கமன்னார். அடுத்தது பாண்டுரங்கன் ரகுமாயி, குட்டி ராமர் ராம்லல்லா குட்டி குழந்தையா பால ராமரா இருக்கக்கூடிய திருக்காட்சி, ரதியும் மன்மதனும் இருக்கக்கூடிய காட்சியும் பார்க்குறோம்.
ஓகே,
அடுத்து நீங்க பார்க்கறது நவகிரகங்கள். இந்த சிலைகள் இப்போ நம்ம ரீசெண்டா நிறைய இடங்களுக்கு போய் விளாக் பண்ணோம். ஆனா நவகிரகங்களுடைய சிலை வேற எங்கேயுமே பார்க்காதது தம்பி வீட்டில் இருக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் அத்தனை பேரும் 9 பேரும் அழகா நின்று அருள் பாலிக்கக்கூடிய காட்சி பார்த்துட்டு சங்கீத மும்மூர்த்திகளுக்கு இங்க பிரதானமான இடம் கொடுக்கணும்னு சொல்லி அங்க நம்ம 3 பேரையும் சேர்த்து பார்க்குறோம். அடுத்தது ஜோடி ஜோடியா 3 ஜோடி செட்டியாரும் செட்டி அம்மா ஆச்சி அம்மாவும் இருக்கிறது. 3 ஜோடியும் ஒரு தனி செட்டியார் மட்டும் இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா ஜோடி ஜோடியா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. மர சாமான்கள்லாம் போட்டு விற்கக்கூடிய கடையும், அதுக்கப்புறம் மாக்கல்ல செஞ்ச கிச்சன் அந்த சமையலறை ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு ஒரு செட்டியார் ஜோடி இருக்காங்க. காய்கறி பழ வியாபாரம் செய்யக்கூடியவங்க ஒருத்தங்க பார்க்குறோம். அடுத்தது செட்டியார் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் கலந்தடிச்சு அவர் ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்கக்கூடிய வகையில் அவர் வச்சிருக்காரு. இப்படி இந்த இடத்துல 7 படிகள் வைக்கப்பட்டிருக்கு.
இது ஒர்க் ஆகும்டா.
7 படிகள்லையுமே அழகா ஒரு பொம்மைக்கும் ஒரு பொம்மைக்கும் நல்ல இடைவெளி விட்டு அருமையா ரொம்ப நீட்னஸோட இதுல பேக்டிராப்ல போட்டிருக்கிற அந்த ஒயிட் சாட்டின் துணியிலையுமே பார்டர் கொடுத்து அழகா தைச்சு அதெல்லாம் ரொம்ப அருமையா பார்த்து பார்த்து இந்த படிக்கு அவன் பண்ணியிருக்கான்.
துர்காலட்சுமி சரஸ்வதி நவராத்திரி நாயகியர் 3 பேரையும் நம்ம தரிசனம் பண்ணிக்க போறோம். நடுவில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை நடுவில் அழகா நிறைய நகைகள் போட்டு அலங்காரம் பண்ணி மகாலட்சுமி தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த பக்கம் மகா சரஸ்வதி, மயிலோடு இருக்கக்கூடிய மகா சரஸ்வதியுடைய தரிசனம். துர்க்கைய இந்த ஆர்டர்ல நம்ம சாதாரணமா எப்படி சொல்லுவோம், துர்கா லட்சுமி சரஸ்வதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆர்டர்லயே அழகா அவன் வரிசைப்படுத்தி வச்சிருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஏழுமலையானுக்கு புரட்டாசி மாதத்துல நடக்கக்கூடிய அந்த பிரம்மோற்சவம் செட்டு, இந்த செட்டு வந்து புரட்டாசியில தான் நடக்குமா மார்கழியில நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா 10 விதமான வாகனங்கள் அப்படின்னு 10 பொம்மைகள் இதுல வரும். அந்த பொம்மைகளை அவன் வாங்கி கொஞ்சம் வருஷம் ஆச்சு, ஆனாலுமே அந்த பெயிண்டிங் கொஞ்சம் கூட குறையாத அளவுக்கு அழகா பண்ணி சீரியல் லைட்டிங்லாம் கொடுத்தோன்னே ஒரு ரியலா ஒரு திருவிழா நடக்கிற மாதிரி, பிரம்மோற்சவம் நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி அழகான நேர்த்தியான அந்த பொம்மைகள் இன்னும் கூட அந்த பொலிவு குறையாம அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் இங்கே பாராட்டியே ஆகணும். சூப்பரா ஒவ்வொரு வாகனத்தையும் நம்ம இங்க பார்த்து ரசிக்கிறோம். பெருமாளுடைய அந்த பிரம்மோற்சவம் அப்படிங்கிற அந்த காட்சியை கண் முன்னாடி கொண்டு வரக்கூடிய அனைத்து வாகனங்களையும் நம்ம இங்க பார்த்து பார்த்து ரசிக்கிறோம். ஒன்னொன்னும் அவ்வளோ அழகா இருக்கு. அந்த சீரியல் லைட்டிங்கோட பார்க்கும்போது இன்னும் அந்த கோல்டெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு கண்ணை பறிக்கிற வகையில அருமையா இருக்கு. வீட்டில் இருக்கிற எல்லா ஸ்டூலு சேரு எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணுவோம். நவராத்திரினாலே எல்லாத்தையும் ஹைட்டில் காட்டணுங்கிறதுக்காக எல்லாம் பண்ணுவோம். இங்கே உட்கார்ற சோஃபாவை அவன் வந்து அந்த குஷன் எல்லாம் எடுத்துட்டு சூப்பராக அது மேலே அஷ்டலிங்கங்களை வச்சுட்டான். திருவண்ணாமலையோட அஷ்டலிங்கங்களை மேலே வச்சுட்டு கைலாயத்தை அங்கே அழகாக காட்டி அதுக்கு வந்து அவன் போட்டிருக்கிற அந்த ப்ளூ கிளாத் கூட கைலாயத்துக்கு பொருந்தக்கூடிய வகையில் அந்த கலரை வந்து அப்படியே வானுலகம் அப்படின்னு காட்டுற வகையில இருக்கு. நிறைய பஞ்சு பொதிகளை அப்படியே திறந்து விட்ட மாதிரி அவ்வளோ பனி மலையில சிவபார்வதி இருக்கக்கூடிய காட்சி, காமதேனு பசு, இந்த இடத்துல கார்த்திகை பெண்கள் 6 பேரும் முருகப்பெருமானுடைய ஜனன காட்சியை அழகா காட்டி, அதுக்கப்புறம் வள்ளி தேவசேனா சமேதரா அறுபடை வீட்டு முருகப்பெருமான் அங்கங்க 6 படை வீடுகள்ல எப்படி இருக்காரோ அந்த திருக்கோலத்துல அப்படின்னு எல்லாத்தையும் கைலாயத்திலேயே கொண்டு வந்து அண்ணாமலையாருடைய அஷ்டலிங்கங்கள் அதெல்லாம் மேல் வரிசையில அழகா வச்சு அந்த சிவஸ்வரூபங்கள், இப்ப நடேசன் வேறு முகேசன் வேறு இல்லை அப்படிம்பாங்க இல்லையா, முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நம்ம தனியா பிரிச்சு பார்க்க கூடாது, இவர் தான் அவரு, அவர் தான் இவரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த 2 பேரையும் இணைச்சு ஒரே தீம்ல கைலாயத்திலேயே அழகா அவன் ரெடி பண்ணியிருக்கான். பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
வைத்தீஸ்வரன் கோயில் தையல் நாயகி அம்பாள் ஆடிப்பூரத்தம்மன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆண்டாள் பார்க்குறோம். காஞ்சி காமாட்சியினுடைய தரிசனம். வராகி அம்பாள் அந்த யாழி வாகனத்துல வரக்கூடிய, ஒரு சிம்ம வாகனத்துல வரக்கூடியதான்னு தெரியல, ஒரு வித்தியாசமான அமைப்பா இருக்கு. அடுத்தது நீங்க பார்க்கறது மதுரை மீனாட்சி. அடுத்து இங்க ராம் பரிவார் அழகான பழைய காலத்து பொம்மையை நம்ம பார்க்குறோம். கிருஷ்ணர் ரொம்ப அழகா அந்த காலத்து மோல்டு மாதிரி முகம் அவ்வளோ லட்சணமா இருக்கக்கூடிய வெண்ணத்தாழி கிருஷ்ணரை பார்க்குறோம். பஞ்சமுக ஆஞ்சநேயரும் அவருக்கு பின்னாடி விநாயக பெருமானுடைய தரிசனமும் பண்ணிக்கிறோம். டெக்கரேஷன்ஸுக்கு வந்து என் தம்பி வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து இப்போ ஜாடிக்கேத்த மூடிங்கிற மாதிரி என் தம்பியும் தம்பி ஒய்ஃப் அபர்ணாவும் சேர்ந்து அழகா இந்த டெக்கரேஷன்ஸை எல்லா இடத்துலையும் சரம் சரமா பூமாலை தொங்க விட்டு இந்த நவராத்திரி அப்படிங்கிற அந்த பண்டிகை ரொம்ப குதூகலத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கணும், ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கணும். இது ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால அந்த சுப நிகழ்ச்சியை பிரதிபலிக்கிற மாதிரி அங்கங்க அந்த சரம் சரமா பூமாலைகள் தொங்குனா அது ரொம்ப அழகா இருக்கும்ட்டு அதற்கான மெனக்கெடல் எல்லாமே பார்க்க முடியுது. ஒவ்வொரு தெய்வத்துக்குமே பூ வச்சு அந்தந்த படியில இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்களான்னு தெரியல. இவன் வந்து இவனோட பக்தி ஸ்ரத்தை தான் இதுல வெளிப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு இடத்துலயும் அழகா அந்த பூக்களை அந்த படியில அந்தந்த தெய்வ ஸ்வரூபத்துக்கு முன்னாடி பூ வச்சிருக்கான். ரொம்ப அழகா இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த துர்காலட்சுமி சரஸ்வதி அப்படிங்கிற அந்த மேடையே கூட அழகான அலங்காரம் பண்ணி சூப்பரா அதுக்கு ஒரு நல்ல பேக்ட்ராப் கொடுத்து அந்த 3 பேரும் அவ்வளோ ஆனந்தமா வீற்றிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியுது. இந்த படிகளை பாருங்க, படியில ஒயிட் கிளாத்து அது ஒரு மாதிரி அழகா இருக்கும். இப்போ அவன் வெல்வெட் போட்டு ப்ளூ கலரும் மெரூன் கலரும் சூப்பரா அந்த பேக்ரவுண்ட்ல அழகா அந்த கிளாத் வந்து அவன் நல்லா சூஸ் பண்ணி அருமையா போட்டிருக்கான். அதனால பொம்மைகள்லாம் பளிச்சு பளிச்சுன்னு தெரியிற மாதிரி அந்த வெல்வெட் கிளாத்தை நீட்டா அழகா அவன் வந்து மடிச்சு எடுத்திருக்காங்கிறது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிருஷ்ணா குட்டியை தான் நம்ம இப்ப தரிசனம் பண்ணிக்கிறோம். சந்தன காப்புல செய்யப்பட்ட கிருஷ்ணருடைய திவ்ய தரிசனம் நம்ம பண்ணிக்கிறோம். தொட்டில்ல அழகா அவரு காலை எடுத்து வாயில சுவைக்கக்கூடிய வகையில வச்சிட்டு இருக்கிற அந்த கிருஷ்ணா குட்டிய பாக்குறதுக்கு கண்கள் 2 பத்தாது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகா இருக்காரு. அவரை பட்டு துணியில வச்சு அழகா அவரை ஒரு தொட்டில்ல போட்டு மேலெல்லாம் மாலைகள் அலங்காரங்கள்லாம் சூப்பரா அவரை சுத்தி அத்தனை கொடியெல்லாம் அப்படி படர விட்ட மாதிரி அழகா அவன் இங்க அலங்காரம் பண்ணியிருக்கான். சீக்கிரமே இவங்க 2 பேருக்கும் ஒரு கிருஷ்ணா குட்டியோ ராதையோ அவங்க உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த குழந்தை பிறக்கணும். இந்த நவராத்திரியில அவன் இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனையை பண்ணியிருக்கான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி என்னுடைய தம்பி ஒய்ஃப் அபர்ணாவுக்கு பிடிச்ச மாதிரி குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியத்தை சந்தான கோபாலன் அருளி செய்யணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப அழகான இந்த சந்தன காப்பு வடிவத்தை நம்ம பார்த்து பார்த்து ரசிக்கிறோம். குழந்தை பிறந்தோன்ன தானேங்க தொட்டில் இருக்கும். இங்கே இவன் வீட்டுல தொட்டில் இல்லை. அதுக்கு பதிலா என்ன பண்ணியிருக்கான், அந்த பாத்திரம் எல்லாம் கழுவி கவுக்கிறதுக்கு ஒரு கூடை யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுல அந்த ட்ரெயின் பண்றதுக்கு, வாட்டரை ட்ரெயின் பண்றதுக்கு யூஸ் பண்ற அந்த கூடையில அழகா துணியை போட்டு அது கொஞ்சம் கூட சற்றளவும் அந்த ஒரிஜினல் தொட்டிலுக்கு குறையாத அளவுக்கு அழகு பண்ணி அதுலதான் கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்காரு. சும்மா ஒரு முறக்கூடையில தானே வசுதேவர் தூக்கிட்டு போனாரு, அது மாதிரி இங்க பாத்திர கூடையில இருக்காரு இந்த கண்ணன். ரொம்ப அழகு. அவனுடைய அந்த யோசனைகள்லாம் தான் இங்க நம்ம பார்த்து அவனை பாராட்டணும். தொட்டில்ல தவழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணரை தான் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம நர்த்தன கிருஷ்ணரை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். நர்த்தன கிருஷ்ணர் ரெண்டு காதலி அவர் வந்து விரலை வச்சு அடைச்சிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா தனக்குள்ள ஆனந்தத்தை உணர்ற மாதிரியான ஒரு நர்த்தனம். அதாவது நம்முடைய ஆனந்தம்ங்கிறது வெளி உலகத்துல வெளி இடத்துல கிடையாது, மற்றவர்கள்ட்டையும் கிடையாது. அது நமக்குள்ள நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய ஆனந்தம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில ஒற்றை காலில் எப்படி காளிங்க நர்த்தனம் ஆடுவாரோ அந்த மாதிரி ஆனந்த நடனம் கோபியரோடு எவ்வளோ இஷ்டப்பட்டு அந்த ராசலீலால ஈடுபடுவாரோ அந்த மாதிரியான ஒரு அழகான நடன காட்சி தான் நர்த்தன கிருஷ்ணர். அவ்வளோ அழகா சந்தன காப்புல அமைஞ்சிருக்கக்கூடிய நர்த்தன கிருஷ்ணர். இந்த கிருஷ்ணருடைய தலையில இருக்கக்கூடிய கொண்டையிலிருந்து வாசுதேவ கிருஷ்ணன் அவருடைய நெத்தியில இருக்கக்கூடிய திருநாமத்திலிருந்து கை நிறைய மருதாணி அப்பிக்கிட்டு அப்படியே மூக்குல அந்த புல்லக்கு தொங்க கழுத்துல காசு மாலைகள்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப அழகா நர்த்தனம் ஆடக்கூடிய நர்த்தன கிருஷ்ணரை தான் நம்ம இப்போ தரிசனம் பண்ணிக்கிறோம். தண்டை சிலம்பு அப்படி ஒலிக்கிற மாதிரி காலில் அப்படி ஒரு அழகா நர்த்தனம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவுடைய தரிசனம். சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளுடைய மாலைய கிருஷ்ண பரமாத்மா எப்படி தான் கழுத்துல அவ்வளோ ஆனந்தமா சூடிக்கிறாரோ அந்த மாதிரி ஆண்டாளுக்கு தலை ஜடையெல்லாம் சிகை அலங்காரம் செய்து பூ வச்சு விடணும்னு அவருக்கு ஒரு ஆசை. அவர் குறும்புக்கார கண்ணனாக இருக்கிறதுனால அந்த மந்தகாச புன்சிரிப்போடு கண்ணனுடைய கண்கள்ல தெரியக்கூடிய அந்த ஒரு காதல் ரசம் சொட்ட சொட்ட ஆண்டாளுக்கு சிகை அலங்காரம் அழகா செஞ்சு விடக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை தான் நம்ம இங்க பாக்குறோம். அவருடைய அந்த காதல் பாவம் முகத்துல தெரிய, குறும்பு பார்வை அந்த கண்கள்ல அருமையா தெரிகிற மாதிரி அந்த குறும்பு பார்வை, மந்தகாச புன்சிரிப்பு இப்படின்னு அவர் தலப்பால இருக்கக்கூடிய கலிங்கத்துறாலிருந்து அவருடைய அங்கவஸ்திரம் அப்படின்லாம் நம்ம பார்த்து அவர் வந்து ஜடைய பின்னலை பிடிச்சு இழுக்கக்கூடிய காட்சியெல்லாம் குழந்தையா இருக்கும்போது செஞ்ச சேட்டை ஒரு பக்கம் எல்லாரும் பார்த்துருப்பாங்க.
ஆனா இங்க ஆண்டாளுக்கு சிகை அலங்காரம் செய்து பூச்சூடி மகிழக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம இங்க தரிசனம் பண்ணி பார்க்கிறோம். இது வந்து ஆண்டாள்னு எடுத்துக்கலாம், ருக்மிணி தாயாருக்கு அழகா அவர் கிருஷ்ணர் அலங்காரம் பண்ணி விடுறாருன்னு எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம நம்ம மனசுல எப்படி தோணுதோ அது ராதே கிருஷ்ணாவாவும் நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். ஸ்ரீரங்கத்துல சொர்க்கவாசல் திறப்பு, அந்த வைகுண்ட ஏகாதசி சமயத்துல சொர்க்கவாசல் திறந்து பரமபதத்தை மக்கள் பக்தர்கள் அடையிற காட்சியை நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க அழகா வந்து கருட சேவை நடக்கக்கூடிய காஞ்சிபுரம் கருட சேவை செட்டை அழகா இங்க பிரதிபலிக்கிற மாதிரியான காட்சிகள் இங்க. அதுல யானை வர்றது, குதிரை வர்றது, அப்படி காவலாளிகள் மற்றவங்கெல்லாம் வரக்கூடியது எல்லாமே நம்ம சேர்த்து இந்த இடத்துல பார்க்குறோம். குதிரை மேல பவனி வர்றதெல்லாம் இங்க பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவி தாயாரோடு பவனி வரக்கூடிய காட்சி, தோல்ல சுமந்து அந்த ஊர்வலமா கொண்டு வரக்கூடிய உற்சவமூர்த்தியை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறதுக்காக நிறைய பக்தர்கள் அங்க வர்றதெல்லாம் பார்க்குறோம். மேலதாள முழக்கங்கள், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கக்கூடிய பக்தர்கள், யானை மேல ஒருத்தர் வர்றாரு. இப்படி பல காட்சிகளை இங்க ஒருங்கிணைஞ்சு நம்ம பெருமாள் வைணவம் தொடர்பான கோயில்கள்ல இருக்கக்கூடிய பல காட்சிகளை நம்ம இங்க ஒன்னா பார்க்கிறோம். தசாவதார சிலைகள் வரிசையா இங்க ஆர்டர் பிரகாரம் அப்படி ஒரு ஹாஃப் சர்க்கிள், செமி சர்க்கிளா வடிவமைக்கப்பட்ட மாதிரி அழகா ஹாஃப் சர்க்கிள்ல தசாவதார சிலைகள் வந்திருக்கிறத பார்க்குறோம். நடுவுல கிடந்த மேனிக்கு இருக்கக்கூடிய ரங்கநாதரை தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போறது தசாவதார சிலைகளை மொத்தமா ஒரே உருவமா பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தனித்தனியா என்னால தரிசனம் பண்ண முடியாது. விஸ்வரூப தரிசனம் எப்படி அர்ஜுனனுக்கு காட்டினியோ அந்த மாதிரி எனக்கு 10 அவதாரங்களையும் ஒரே ஸ்வரூபமா காட்டி எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு பக்தர்கள் பெருமாளை பார்த்து வேண்டினா அவர் காட்டக்கூடிய காட்சி இப்படியாதான் இருக்கும். ஒரு பக்கம் நடுவுல நாராயணர் இருக்காரு, வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நரசிம்மர், இடது பக்கம் வராகர் இருக்கிறத பார்க்குறோம். சங்கு சக்கரதாரியா நாராயணரை தரிசனம் பண்ணிக்கிறோம். கைகளை பாருங்க, ஒரு பக்கம் கோடரி வர்றது பரசுராமருக்குரியது, வாள் வர்றது கல்கி அவதாரத்திற்குரியது, அதுக்கப்புறம் ஏற்கலப்பை வர்றது பலராமருக்குரியதா இருக்கு. அப்புறம் மகாவிஷ்ணு கதை இல்லாம இருக்க மாட்டாரு. அடுத்தது வில் வச்சிருக்கிறது ராமாவதாரத்துல நடக்கக்கூடியது, வாமன அவதாரத்துல வரக்கூடிய குடை ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி இங்க இது கிருஷ்ணாவதாரம் எங்க அப்படின்னு கேட்பீங்க, மச்சாவதாரம் எங்கன்னு கேட்பீங்க. மச்சம் வந்து பாதங்களுக்கு மேல இருக்கிறது மச்சம், அதுக்கு மேல இருக்கிறது கூர்மம். அப்படி அந்த அவதாரங்கள் வந்துடுறத பாக்குறோம். இப்ப நிறைவா கிருஷ்ணாவதாரம், கிருஷ்ணாவதாரம் வரைக்கும் தான் இது வரைக்கும் நடந்திருக்கு இல்லையா? கல்கி அவதாரம் இனிமேதான் நடக்கணும். ஸோ கிருஷ்ணாவதாரத்தை தலை உச்சி மேல வச்சிருக்கக்கூடிய மயில் பீலிகையில நம்ம கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிக்க முடியும். அதை பார்த்தாலே நமக்கு கிருஷ்ண பரமாத்மாவுடைய தரிசனம் கிடைச்ச மாதிரி தான். ஸோ 10 அவதாரங்களும் ஒன்றிணைஞ்ச ஒரு சுரூபமா ஒரே ஒரு திருக்காட்சியில பரம்பொருள் பரமாத்மா மகாவிஷ்ணு நம்ம எல்லாருக்கும் 10 அவதாரங்களையும் தனித்தனியா தோற்றத்துல காட்டாம இங்க வரக்கூடிய என் தம்பி வீட்டுக்கு வந்து தரிசனம் பண்ணக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் ஒரே திருக்காட்சியா காட்டக்கூடிய விஸ்வரூப தரிசனமா தசாவதார பெருமாளை தான் நீங்க இப்போ தரிசனம் பண்ணிக்கிறீங்க. தசாவதார பெருமாள் நிற்கக்கூடிய அந்த திருமேனி, அதுக்கு பேக்டிராப்ல அவன் அழகா அந்த புல்லு எவ்வளோ கிரீனரியா இருக்கணும்னு சொல்லி அழகா ஒரு மண்டபம் மாதிரி செட் பண்ணி அழகா வச்சிருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெட்டுல ரொம்ப சூப்பரா ஒரு மாடர்ன் டிசைன். ஏன்னா ராதே கிருஷ்ணா இருக்கக்கூடியது ஒரு நந்தவனத்துல அவங்க அமர்ந்து அந்த சல்லாபத்துல ஈடுபட்டிருக்க மாதிரி இருக்கணும், ஒரு அரண்மனை மாதிரியான ஒரு தோற்றம் அமைப்பு இருக்கணுங்கிறதுக்காக பேக்டிராப்பை அந்த மாதிரி அழகா அவன் செட் பண்ணி இருக்கிறதும், கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெல்வெட்டு மஞ்சத்துல தான் இவ்வளவு பேரும் நிக்கிற மாதிரி அழகா பேக்டிராப் எல்லாம் ரொம்ப அருமையா பண்ணி இருக்கிறதெல்லாம் நம்ம இங்க பார்த்து ரசிக்கிறோம். மகாபெரிவாவுடைய அருளாசியோடு தான் இந்த வீட்டுல எல்லாமே நடக்கும். மகாபெரிவா விதம் விதமா திரும்பின பக்கம்லாம் இருந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு இருக்க காட்சியை தான் நம்ம இங்க பார்க்குறோம். அதுலேயும் அந்த ஓரத்துல ஒரு யானை அது நாமம் போட்டுட்டு இருக்கிற அந்த காட்சியும், ஒரு பக்கம் குதிரை, இந்த ரெண்டுமே ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது. மகாபெரிவா சேமமா இருங்கோன்னு எப்போதும் ஆசீர்வதிக்கக்கூடிய காட்சியோடு தான் இந்த வீட்டோட கொலுவை நம்ம பார்த்தோம். அபர்ணாவும் கணேஷுமா சேர்ந்து எவ்வளோ மெனக்கடலோட, ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போகிறவங்க, அவ்வளோ கிடைக்கிற நேரத்துலலாம் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அவ்வளோ அழகாக இந்த கொலுவை அமைச்சிருக்காங்க. ரொம்ப நீட்னஸோட வர்றவங்க எல்லாரும் ரொம்ப ரசித்து பார்த்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு வாரமாக எனக்கு பயங்கர வேலை அண்ட் அலைச்சல் காரணமாக என்னால் உடனே வர முடியல. இந்த நிறைவு நாள் அன்னைக்கு நான் வந்திருக்கேன். இவன் வந்து ஆக்சுவலி சனிக்கிழமை காலம்புற நிறைவு பண்ணுறான். ஆனால் அவ்வளோ அருமையாக வந்து பார்த்தவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லா தெய்வங்களையும் ஒரு இடத்துல ஆராதனை பண்ணிட்டு போயிருக்காங்க. ரொம்ப அழகா இந்த குடும்பத்துல இன்னும் மென்மேலும் நிறைய சிறப்புகள் வரணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இவ்வளோ அழகான கொலுவை நான் மிஸ் பண்ணாம வந்து பார்த்ததையும் நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். எப்போதும் போல கணேஷ் ஒரு பாடலோட இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணலாம். கணேஷுக்கும் அபர்ணாவுக்கும் திருமணத்துக்கு முன்னாடி நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் விரைவில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அன்பான ஒரு வேண்டுகோளா முன்வைக்கிறேன். கணேஷோட ஒரு பாடலை நம்ம இப்ப கேட்கலாம்.
ஏதையா கதி எனக்கேதையா கதி, எனக்கேதையா கதி, எனக்கேதையா கதி, எனக்கேதையா கதி, எனக்கேதையா கதி, எனக்கேதையா கதி, பூதலாச்சல பூதலாச்சல நாட்ட பூதலாச்சல நாட்ட பூதலா சல நாட்ட நின்றாள்தான் பூதலா சல நாட்ட நின்றாள்தான் கதி புகழ் கவி குஞ்சரதாசருக்கு வேறேதையா கதி. பேதையேற்கும் அருள் காட்டாது என்னோடேதையா விளையாட்ட. பேதையேற்கும் அருள் காட்டாது என்னோடேதையா விளையாட்ட. பூதலாச்சல நாட்ட பூதலா சல நாட்ட பூதலா சல நாட்ட நின்றாள்தான் பூதலா சல நாட்ட நின்றாள்தான் கதி புகழ் கவி குஞ்சரதாசருக்கு வேறேதையா கதி, எனக்கேதையா கதி.
சூப்பர். எல்லாரும் அவனுடைய இசை திறமையையும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட 1 வீக்கா வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க.
ஆல்மோஸ்ட் இது ஒரு நிறைவு வீடியோவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த நவராத்திரி எபிசோட என் தம்பியோட நிறைவு பண்றதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இதுக்கு மேல என்னால வேற இன்வைட் அக்செப்ட் பண்ணி என்னால போக முடியுமான்னு தெரியல. இதுவே நாங்க நள்ளிரவுல எப்படி கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஜனனம் நடந்ததோ அந்த மாதிரி தான் 12 மணிக்கு தான் இந்த ஷூட்டே நடக்குது நடராத்திரில. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த 2025 உடைய நவராத்திரி, சாரதா நவராத்திரியை அழகா நம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான சாங்கோட இசைமயமா நிறைவு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நிறைய சுபிட்சம் எல்லா குடும்பங்கள்லையும் கிடைக்கணும். எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சிறப்பா வாழணும்னு சொல்லி நான் அன்னை மீனாட்சியை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. சூப்பர்டா. ஓகே.